ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு நூடுல்ஸ் தாங்க. இந்த நூடுல்ஸ் வந்து நான் சப்பாத்தியில் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க, டக்குன்னு பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், வெங்காயம், கேரட்டு, கேப்சிகம்ங்க, குடைமிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணியிருக்க மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆல்ரெடி சப்பாத்தி இருக்குங்க. நான் சப்பாத்தி வந்து போட்டு வச்சுருக்கேன். ஒரு 5லேருந்து 6 சப்பாத்தி இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த நூடுல்ஸ் மாதிரி வரும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஓரத்தில் கத்தி வச்சு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சேஃப் வரும். அவ்வளோதாங்க. இப்படி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு 4 சப்பாத்தி 3 சப்பாத்தி இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நூடுல்ஸ் மாதிரி கிடைக்கும். இப்போ டிஃபன் பாக்ஸ்க்கெலாம் நீங்கள் இந்த மாதிரி நூடுல்ஸ் பண்ணி கொடுங்க, காலியாகி தான் வரும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு பண்ணிடலாம். ஈஸியான ஒரு ரெசிபி. சப்பாத்தி மீந்து போச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிடுங்க, வேஸ்ட் ஆகாது. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம அப்படியே கட் பண்ணி வச்சுக்குவோம். நம்ம காயும் கட் பண்ணிட்டோம், இந்த மாதிரி சப்பாத்தி கட் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. டக்குன்னு நம்ம தாளிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். ஈஸியாக குயிக்காக முடிஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நம்ம தட்டுக்கு மாற்றிட்டோங்க. அவ்வளோதான். இப்போ எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து வந்து ஒரு பேன் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா அந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எல்லா காய்களும் சேர்த்துக்கலாம். அதை அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்குங்க. இப்போ நம்ம பெரட்டி விட்டாச்சு. பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டினோடனே அப்படி கேரட்டு, அடுத்து வந்து கேப்சிகம், இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும்.
இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க. நீங்கள் ரொம்ப வதக்கிடக்கூடாது, அதே சமயம் பச்சையாகவும் இருக்கக்கூடாது. ஒரு அரைவாசிக்கு வதங்கி வந்தால் போதுங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கணும், டக்குன்னு வதங்கணும் அப்படிங்கிறதுனால லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா டக்குன்னு வந்துடும். இதுக்கு தேவையான சால்ட்டு வந்து இப்போ நம்ம போட்டுக்கிட்டோம். ஆல்ரெடி நான் சப்பாத்தியில் போட்டிருக்கேன். இப்போ லைட்டாக நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம மசாலா தாங்க சேர்க்க போகிறோம். இப்போ இந்த உப்பெல்லாம் நல்லா பிடிச்சி ஒரு வெந்துடும். ஒரு நிமிஷம் வெந்தாலே போதுங்க. இப்போ நான் வந்து மசாலான்னு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே சேர்த்துருக்கேங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் மட்டும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா மசாலா வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாதுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ சோயா சாஸுங்க, இது 1 டேபிள் ஸ்பூன் வரும். இப்போ நான் வந்து தக்காளி சேர்க்காதனால டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்திங்கன்னா நீங்கள் 1 ஸ்பூன் ஊற்றினீங்கனாலே போதும். நான் தக்காளி சேர்க்கல, அதுக்கு பதிலாக சாஸ் சேர்த்திட்டேன். இது டேஸ்ட் நல்லா இருக்குங்க இந்த மாதிரி பண்ணையில். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நம்ம சப்பாத்தி வந்து போட்டுக்குவோம். இது எல்லாமே இந்த சப்பாத்தி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் 2 கரண்டி வச்சுக்கிறேன். நல்லா இப்படி பரட்டி பரட்டி விடுங்க. இப்போவும் அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அவ்வளோதான், நல்லா பரட்டி விடுங்க. இந்த மசாலா வந்து நம்ம சப்பாத்தியில் ஃபுல்லாக நல்லா கோட்டிங் ஆகணும். அதனால் நல்லா 2 கரண்டியில் வச்சு இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடுங்க. அப்போ தான் மசாலா வந்து எல்லா பக்கம் இதாகும். பார்த்தீங்கனாலே தெரியும் மசாலா ஃபுல்லாக இதாகுது. சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்குங்க. அவ்வளோதாங்க, டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு சப்பாத்திங்க. நம்ம வீட்டிலே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அங்கே போய் சாப்பிட்டா கூட இந்த ஃபீல் கிடைக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே காலியாயிரும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது கூட நீங்கள் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க. லைட்டாக டொமேட்டோ சாஸில் டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.